ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் 20வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம்முடைய பேதமையை அகற்றிவிட்டால் பரம்பொருளான சிவபெருமானுடன் ஒன்றி அவனை காணலாம் என்று தெளிவுபட கூறுகிறார். இது அந்த பாடல். உருமாறு அறிவதும் உள் நின்ற ஜோதி பெருமாறு அரியில் பிணக்கொன்றுமில்லை. அருமாறு அது என அங்கியுள் ஆங்கே இருமாறு அறிகிலார் ஏழைகள் தாமே. உருமாறு அறிவதும் உள்நின்ற ஜோதி. இங்கே உரு என்பது அடைய வேண்டிய வழியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நெறி உயிருக்கு உயிராக உள்ளத்துக்குள்ளேயே ஜோதி வடிவாக இருக்கின்ற பரம்பொருள் அருளை பெற நினைப்பதுதான். பெருமாறில் அருகில் பிணக்கொன்றுமில்லை. இவ்வாறு நாம் அடைய வேண்டிய வழியை ஆறு வழியில் பரம்பொருளை அடைய வேண்டும் என்று நினைத்து விட்டால் இந்த பரம்பொருள் அருள் பெறுவதற்கு வேறு எந்த பெருநெறியும் நம்மை தடுப்பதில்லை, முரண்பாடே அல்ல. அருமாறு அது ஆன அங்கியுள் ஆங்கே பிறவித்துயர் நீங்க வழியாக செந்தி சுடராக திகழும் பரம்பொருளை எண்ணி பிறவித்துயர் போக இருமாறு அறிகிறார் ஏழைகள் தாமே. அவனோடு ஒன்றி கலந்து இருக்கும் விதம் அறியாதவர்கள் ஏழைகளாக இருக்கின்றார்கள். ஏழைகள் என்றால் அவர்களுக்கு அருள் இல்லை, பாவம், அவர்கள் ஏழைகள், இறக்கத்தக்கவர்கள் தான், பரிதாபப்பட வேண்டியவர்கள் தான். அதனால் பரம்பொருளான சிவபெருமானுடன் ஒன்றி நம்முடைய பேதமையை அகற்றினால் அவனுடன் காணலாம், அவன் அருள் பெறலாம். இதைத்தான் திருமூலர் உருமாறு அறிவதும் உள் நின்ற ஜோதி பெருமாறு அரியில் பிணக்கொன்றுமில்லை. அருமாறு அது அங்கேயுள் அங்கே இருமாறு அறிகிறார் ஏழைகள் தாமே. அடைய வேண்டிய வழியாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நெறி உயிருக்குயிராக உள்ளத்துக்குள்ளே ஜோதி வடிவாக இருக்கின்ற பரம்பொருள் அருளை பெற நினைப்பதுதான். பரம்பொருள் அருளை பெற்றுவிட்டால் பிறகு வேறு எந்த நெறியோடும் நாம் முரண்பட வேண்டியிருக்காது.
பிறவித்துயர் நீங்க முக்கிய வழியாக செந்தீச்சுடராக திகழும் பரம்பொருளை எண்ணி பிறவித்துயர் போக அவனோடு ஒன்றி கலந்து இருக்கின்ற விதமறியாதவர்கள் அவர்களெல்லாம் ஏழைகள். ஏனெனில் அருள் இல்லை, பரிதாபக்குரியவர்களே அவர்கள் என்று கடவுளை நினைத்து பரம்பொருளோடு ஒன்றி நம்முடைய பேதமையை அகற்றிவிட்டால் அவனருள் நிச்சயம் என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.